வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா கிராமத்து பணியார ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது கிராமத்தில் ரொம்ப ஃபேமஸாக செய்கிற ஒரு பணியார ரெசிபி, துவரம்பருப்பு பணியாரம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
துவரம்பருப்பு பணியாரம் செய்யறதுக்கு இப்போ நான் அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கேங்க. நான் அரை கப்பு துவரம்பருப்பை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப்பில் அதே அரை கப்பில் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்துலேயும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற விட போகிறோம். எப்படியே ஊறட்டுங்க. இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இது தண்ணி இல்லாமல் துளி கூட தண்ணி இருக்கக்கூடாது. வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இது கூட நம்ம இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதில் தண்ணி நிறைய ஊற்றாமல் தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம ஒரு வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அரை கப்பு வெல்லம், இதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும். இது நல்லா கரையட்டும். இது ஏன்னா வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் இதை நான் வந்து ஸ்ட்ரைட்டாக சேர்க்காம கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி வடிகட்டி சேர்க்க போகிறேன். வெல்லம் நல்லா கரையட்டும் தண்ணியில். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிக்குதுங்க. இவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஆறட்டும். ஆறுனப்புறம் நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணி நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த மாவில் வடிகட்டிக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக 1/4 கப்பு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணி அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இது மாவு வந்து கெட்டியாக இருந்தால் தான் நல்லா புஷ்ஷுன்னு உப்பிட்டு வரும்.
இப்போ நல்லா கலந்தாச்சு. இவ்வளவுதான். இப்போ நம்ம இதை கரண்டியில் எடுத்து எண்ணெய் சட்டியில் ஊற்றி எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் சட்டியில் ஊற்றிடலாங்க. அதுவே மேலே எழுந்து வருது பாருங்கள். நம்ம எதுவும் கை வச்சு டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அதுவே வந்துடும். ஒரு பக்கம் நல்லா சிவந்துருச்சு, மறுபக்கம் நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த பக்கமும் செவக்கட்டும். ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு, ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ paniyaram சுட்டுடலாம். இப்போ நல்லா செவந்து மேலே எழும்பி வருது பாருங்கள். ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சுங்க. அதான் இப்போ நமக்கு சுவையான துவரம்பருப்பு பணியாரம் ரெடி. கிராமத்து துவரம்பருப்பு பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.